உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five.
துலாத்துல பிறந்தவங்க ஒரு தியாகமோ இல்லை பிறருக்காக நாட்டுக்காக அந்த மாதிரி பண்றவங்க. மகாத்மா காந்தி வந்து துலா லக்னம் தான். இவங்களுடைய மூன்றாம் இடம் காலச்சக்கரத்திற்கு ஒன்பதாம் இடம். அதாவது கூட பிறந்த உடன் பிறந்தோர் சகோதர ஸ்தானம் வந்து காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடம். அப்போ இவங்க வந்து ஒரு தகப்பனாரை போல உடன் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய இதெல்லாம் பொறுப்பெடுத்துக்கிட்டு இவங்க பண்ணுவாங்க. துலாத்துல பிறந்தவங்களுக்கு முக்கால்வாசி எப்படி அமையும்னா, வீட்டில் இருந்தே வேலை செய்யற மாதிரி சில அமைப்பு இருக்கும். இல்லை வீட்டிலேயே சில பேர் வந்து சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. முன்னாடி கடை வைக்கிறது, பின்னாடி வீடு, அந்த மாதிரி இருக்கும். குழந்தைகள் மூலமாக நன்மைகள் உண்டு, குழந்தைகள் மூலமாக பெருமைகள், அவங்க மூலமாக லாபம் எல்லாமே உண்டு.
இந்த துலாம் லக்னத்துக்கு வந்து கால புருஷ தத்துவப்படி எப்படிலாம் இருக்கு மேம்?
ஓகே, துலாம் லக்னம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தினுடைய ஏழாம் இடம். ஓகே, அது வந்து பொதுஜன தொடர்பு. ஏழுனாலே எப்போவுமே நம்மளுக்கு எதிரில் இருக்கிறவங்க எல்லாமே ஏழாம் இடம் தான், வெகுஜன தொடர்புன்னு சொல்லலாம். இதுவே அவங்களுக்கு லக்னமாக அமையிறதுனால இவங்க வந்து ஒரு அர்ப்பணிப்பு குணம் கொண்டவர்கள். துலாத்தில் பிறந்தவங்க ஒரு தியாகமோ இல்லை பிறருக்காக நாட்டுக்காக அந்த மாதிரி பண்ணுறவங்க. மகாத்மா காந்தி வந்து துலா லக்னம் தான். அப்போ அவர் நாட்டுக்காக பல தியாகங்கள் பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த துலாத்தில் பிறந்தவங்க அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வீட்டுக்காக அவங்க குடும்பத்துக்காக அர்ப்பணிப்பு செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து எப்போவுமே தங்களை விட பிறர் மீது தான் அக்கறை ஜாஸ்தி. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு இது இருக்கிறதுனால அவங்கள பற்றி யோசிக்கிறது சில சமயம் விட்டுருவாங்க, அவங்க நலனை அவங்க பார்க்கவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு குணம். துலா லக்னம் அதற்கு இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம். அதாவது தனஸ்தானமே இவங்களுக்கு எட்டாம் இடமா இருக்கிறதுனால பணம் காசு வரும், எல்லாமே வரும். ஆனால் சமயத்தில் அது எப்படி இவங்க கையை விட்டு போகும்னே தெரியாது, வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாதுங்கிற மாதிரி செலவாயிடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இவங்களுக்கு. இது பலகால் ராசி அப்படிங்கிறதுனால விருச்சிகம் பல விதத்தில் சம்பாத்தியம் இருக்கும், இவங்களுக்கு வருமானங்கள் வரும், இல்லைன்னு சொல்லலை. பட் இரண்டாம் இடம் எட்டாம் இடமாக போகிறதுனால இவங்களுக்கு வரும். ஆனால் அதே சமயம் இவங்களை விட்டு வெளியேறிடும். சில சமயங்களில் பற்றாக்குறையும் வரும். ஆனால் இவங்க போய் யார்கிட்டயாவது ஒரு கை மாத்தா கேட்டால் கூட கொடுத்துருவாங்க. அந்த அதிர்ஷ்டமும் இவங்களுக்கு உண்டு. இவங்களுடைய மூன்றாம் இடம் காலச்சக்கரத்திற்கு ஒன்பதாம் இடம். அதாவது கூட பிறந்த உடன் பிறந்தோர் சகோதர ஸ்தானம் வந்து காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடம். அப்போது இவங்க வந்து ஒரு தகப்பனாரை போல உடன் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய இதெல்லாம் பொறுப்பெடுத்துக்கிட்டு இவங்க பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிரயாணங்கள் நிறைய மேற்கொள்வாங்க. மூணு ஒம்போதுங்கிறது குறுகிய பிரயாணங்கள், தொலைதூர பிரயாணங்கள் பண்ணுவாங்க.
இவங்களுக்கு வந்து அதுதான் ஒன்பதாம் இடம்ங்கிறது கோவில், இது மாதிரி ஆலயங்கள் இதெல்லாம் சொல்லுவோம். மூணுங்கிறது மனசு. அப்போ மனசில் இவங்க நினச்சாலே போகிறோம், கடவுள் இவங்களை தேடி வருவாராம், இவங்க கோவில் கூட போக வேண்டாம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இந்த துலா லக்னத்துக்கு. நாலாம் இடம் பத்தாம் இடமாக காலச்சக்கரத்திற்கு பத்தாம் இடம் மகரம். அப்போ இவங்களுக்கு அது நாலாம் இடம். நாலுங்கிறது நம்மளுடைய வீடு, தாயார், வண்டி, வாகனம். பத்துங்கிறது உத்தியோகம். ஸோ இந்த துலாத்தில் பிறந்தவங்களுக்கு முக்கால்வாசி எப்படி அமையும்னா, வீட்டில் இருந்தே வேலை செய்கிற மாதிரி சில அமைப்பு இருக்கும். இல்லை வீட்டிலேயே சில பேர் வந்து சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. முன்னாடி கடை வைக்கிறது, பின்னாடி வீடு, அந்த மாதிரி இருக்கும். இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி அந்த ஆப்ஷனில் பண்ணுவாங்க. ஸோ வீடே உங்களுக்கு ஆஃபீஸாக இருக்கும் அந்த மாதிரி. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ்லலாம் ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா முன்னாடி ஆஃபீஸ் இருக்கும், பின்னாடி குவார்ட்டர்ஸ் இருக்கும். அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும். அது தாயார் ஸ்தானமாகி அது கர்மஸ்தானமாக இருக்கிறதுனால இவங்க ஒரு வீடு வாசல் புதுசாக எதாவது வாங்கினாங்கன்னா தாயாருக்கு கர்மா பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரலாம். எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு. அதனால் இவங்க வந்து ஒரு மிருத்யுஞ்சய ஹோமம் ஒன்று பண்ணிவிட்டு அப்புறமா இவங்க வீடு வாங்கணும், இல்லை வீட்டுக்குள்ளே போகணும். அதுதான் இது நம்ம சிம்மத்துக்கு சொன்ன மாதிரி இங்கேயும் சொல்கிறேன். அதே மாதிரி இவங்களுடைய ஆறு ஐந்தாம் இடம் காலச்சக்கரத்திற்கு பதினோராம் இடம். அப்போது ஐந்தாம் இடம்ங்கிறது என்ன? புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போது குழந்தைகள் மூலமாக நன்மைகள் உண்டு, குழந்தைகள் மூலமாக பெருமைகள், அவங்க மூலமாக லாபம் எல்லாமே உண்டு. முன்னோர்கள் மூலமாக ஒரு நல்ல ஆசீர்வாதம் இதெல்லாம் இவங்களுக்கு உண்டு. அஞ்சு பதினொன்று இந்த காம்பினேஷன் நல்ல சிறப்பு. அதே அதே மாதிரி முன்னோர்களுடைய சொத்து இது மாதிரி விஷயங்களும் இவங்களுக்கு கிடைக்கலாம். ஏன்னா அஞ்சுங்கிறது நம்மளுடைய பூர்வீகத்தை பற்றியும் சொல்லும். பதினொன்று அப்படிங்கிறது லாபம் இல்லையா? அப்போ அது பூர்வீகத்துலேருந்து ஒரு லாபம், நன்மை அதெல்லாம் உண்டு. அதுக்கப்புறம் இவங்களுடைய ஆறாம் இடம் காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டாம் இடமா இருக்கிறதுனால அது ருணரோக சத்ருஸ்தானம் பன்னெண்டாம் இடமாக அதை வேலை செய்கிறதுனால அதான் நோய்வாய்ப்பட்டால் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணி வைத்தியம் பண்ணுற மாதிரி இருக்கும். கடன் வந்தால் பெரும் கடன் ஆகி அதனால் நஷ்டங்கள் விரயங்கள் ஆகும். அதனால் அந்த ஆறாம் இடத்தை கொஞ்சம் இவங்க கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். ஏன்னா அது காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும் எப்போவுமே. ஸோ அதனால் எது பண்ணாலும் ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே, ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானம் எட்டாம் இடமா இருக்கிறதுனால பணம் வரது தெரியாது, போ போகிறது தெரியாதுங்கிற மாதிரி போயிடும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ இந்த இடத்துலையும் அவங்க கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அதே மாதிரி இவங்களுடைய ஏழாம் இடம் காலச்சக்கரத்திற்கு தலைமை வீடு mesham. அப்போது மனைவி ஸ்தானம், களத்திர ஸ்தானம் அது வந்து முதல் பாவமாக இருக்கிறதுனால மனைவியோ கணவனோ அங்கே ஒரு அதிகாரம் அவங்களுக்கு இருக்கும். அவங்க தான் டாமினேட்டிங்காக இருப்பாங்க வீட்டில். குடும்ப பொறுப்பெல்லாம் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோன்னா அழகாக அவங்களே பண்ணுவாங்க. நீங்கள் கொடுக்காம அவங்கள வந்து இது பண்ணிங்கன்னா ஒரு சண்டை அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதனால் கொடுத்தா அவங்க அழகாக பண்ணுவாங்க. அவங்க பேச்சை எல்லாரும் கேட்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது யாராக இருந்தாலும். களத்திரம் அப்படிங்கிற அந்த ஸ்தானம். இவங்களுடைய எட்டாம் இடம் காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் இடம். இங்கே ஒரு பியூட்டி நீங்கள் பார்க்கணும். இவங்க ரெண்டாம் இடம் காலச்சக்கரத்துக்கு எட்டு, இவங்க எட்டு காலச்சக்கரத்துக்கு ரெண்டு. அப்போ இந்த திடீர் பணம் திடீர் அதிர்ஷ்டமும் இவங்களுக்கு வரும். அதாவது எதிர்பாராத ஒரு விஷயம்தான் எட்டாம் இடத்துல நடக்கும். அது காலச்சக்கரத்துக்கு தனஸ்தானமாக இருக்கிறதுனால திடீர்னு பணம் வர்றது, திடீர் அதை எதிர்பார்க்காம இருக்கும்போது இந்த ஷேர் மார்க்கெட் மூலமாக வரும், இல்லை ஏதோ ஒரு லாட்ரி புதையல், புதையெல்லாம் இந்த காலத்தில் கிடையாது, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி எதிர்பாராத பணம் வருது. இவங்களுடைய ஒன்பதாம் இடம் காலச்சக்கரத்திற்கு மூன்றாம் இடம். ஸோ மூணு ஒம்பது கான்ட்ராக்ட், ஒப்பந்தங்கள், அதில் வந்து தொழில் பண்ணுறதுல ஒப்பந்தங்கள் போடுறது, பிரயாணங்கள் மேற்கொள்வது, த உடன் பிறந்த சகோதரருக்காக தகப்பனார் போன்ற பொறுப்பு. அங்கேயும் அதுதான் பார்த்தோம், மூணு ஒம்பது, இங்கே ஒம்பது மூணாக மாறுது இல்லையா? அந்த மாதிரியான சில பொறுப்புகள் இவங்களுக்கு இருக்கும். சரியா? அது மாதிரி பண்ணாங்கன்னா இவங்களுக்கு நல்லது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் இவங்களுடைய பத்தாம் இடம் காலச்சக்கரத்துக்கு நாலாம் இடம். அங்கே என்ன பார்த்தோம், நாலாம் இடம் பத்தாம் இடமா இருந்தது, இங்கே பத்தாம் இடம் நாலாம் இடமா இருக்குது. ஸோ இவங்க மோஸ்ட்லி என்ன இந்த கடகம்ங்கிறது என்னென்னா industries, factories, colleges, schools, universities, இந்த மாதிரி இடம் தான் அந்த கடகம்ங்கிறது. ஸோ அங்கே இவங்க வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ரிஸ், இண்டஸ்ட்ரீஸில், இல்லைன்னா அவங்க படித்த காலேஜ்லேயே போய் வேலை பார்க்குறது, அது மாதிரி ப்ரொஃபஸர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் இவங்களுக்கு நடக்கும் அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் இவங்களுடைய பதினோராம் இடம் காலச்சக்கரத்திற்கு ஐந்தாம் இடம். அங்கே அஞ்சு பதினொன்று பார்த்தீங்க, இங்கே பதினொன்று அஞ்சாக மாறுது. அப்போ இது வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல காம்பினேஷன் தான். அப்போது ஒரு நல்ல குழந்தைகள் பிறந்தப்புறம் அவங்க மூலமாக இவங்களுக்கு நல்ல பெனிஃபிட் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அது எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் மூலமாக வரக்கூடிய வருமானங்கள் அதெல்லாம் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸு அந்த மாதிரி இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி அதில் பணம் சம்பாதிக்கிறது அதெல்லாம் நல்லாயிருக்கும். இவங்களுடைய பன்னெண்டாம் இடம் காலச்சக்கரத்திற்கு ஆறாம் இடம். ஸோ ஏன்னா இது ஏழாம் பாவத்தை பற்றி பேசுகிறதுனால எல்லாமே அப்படி தான் வரும், அந்த காம்பினேஷனில் தான். இப்போ ஆறு பன்னெண்டு, அங்கே அங்கே ஆறு பன்னெண்டு, இங்கே பன்னெண்டு ஆறாக மாறுது. அப்போ இதுவும் உங்களுக்கு ஒரு ரிஸ்கியான விஷயந்தான். ஸோ இவங்க உடல்நிலையில் எப்போவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடிக்கடி வந்து ஹாஸ்பிட்டல் போகிறது வர்றது, வைத்தியம் பண்ணுறது, செலவு பண்ணுறது, இதெல்லாம் இவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு இதுதான்.
So மொத்தத்தில் ஓவராலாக இவங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணாங்கன்னா லைஃப்பில், அதாவது அர்ப்பணிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணணும். அதை பண்ணாங்கன்னா இவங்க லைஃப் நல்லாயிருக்கும். அதுதான். அண்ட் இவங்களும் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து லக்ஷ்மி நாராயணன், இல்லைன்னா மகாவிஷ்ணு, அந்த மாதிரி தெய்வங்களை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five.